வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி, அப்போ தான் போடப்படுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம்? தனியார் பள்ளிக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். தனியார் பள்ளி சார்பில் வந்து அரசு கோரிக்கை வைக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா government camp வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு, இல்லை பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு, அப்புறம் birth certificate, community certificate, Aadhaar card எடுக்கிறதுக்கு, அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்குறதுக்கு வந்து ஸ்கூல்லேயே வந்து கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தனியார் பள்ளியில் படிக்கிற மாணவர்களும் வந்து ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு அவங்க அக்கௌண்ட் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆர்டியில் சேரணும்னா அவங்களுக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது, நிறைய சர்டிஃபிகேட்ஸும் தேவைப்படுது. ஆர்டிஐ அப்ளை பண்ணோம், ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் அப்ளை பண்ணோம்னா. அதனால் வந்துட்டு தனியார் பள்ளியிலும் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்படி கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணி, government camp organise பண்ணி கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்களா மாணவர்களுக்கு, அதே போல் வந்து தனியார் பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கும் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கை வந்து தனியார் பள்ளி சங்கங்கள் வந்து முன்னெடுத்து வந்து அரசு இந்த கோரிக்கை பேசி பரிசீலனை பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு கோரிக்கை வைக்கிறோம். இது போன்ற அப்டேட் மற்றும் கோரிக்கைகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.